திருவிழாவிற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி உன் பேர சொல்லு பட்டி தொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு.
அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள். மே மாதம் முதல் நாள் உழைப்பாளர் தினத்தில் உழைப்பால் உயர்ந்தவர் ஆன்மீக திரு திருப்பணி செம்மல் ஜி. பாண்டியன் அண்ணன் அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து சால்வை அணிவிக்கப்படும்.
அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள். இங்கே அமர்ந்திருக்கும் உழைப்பாளிகளை ஊக்கப்படுத்தவும், அவர்கள் உழைப்பை மதித்து மலர் மாலை அணிவித்து அவர்களை பெருமைப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். பாரத் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். உழைப்பால் உழைந்த செம்மலுக்கு மலர் மாலை அணிவித்து பெருமைப்படுத்துகிறார் பாரத் மற்றும் கண்ணமங்கலம் பேரூராட்சி மன்ற தலைவர் மற்றும்.
அண்ணனுன்னா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா, ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா. தன்னதா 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 தன்னதா. நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
உழைப்பை வாழ்த்தும் ஊர் – உழைப்பாளர் தினத்தில் உத்தமரை பாராட்டிய கண்ணமங்கலம்! உழைப்பே உயிரென நம்பும் மண்ணில், மே ஒன்றாம் நாள் உழைப்பாளர் தினம் கண்ணமங்கலத்தில் உணர்வோடு, ஒற்றுமையோடு, உற்சாகத்தோடு கொண்டாடப்பட்டது. இந்த சிறப்பு நாளில் உழைப்பால் உயர்ந்த உத்தமர், ஆன்மீக திருப்பணியில் பணிபுரியும் கட்டிட ஒப்பந்ததாரர் திரு. ஜி. பாண்டியன் அவர்களுக்கு ஊர் மக்கள் சார்பாக நடத்திய பாராட்டு விழா உழைப்பின் பெருமையை பறைசாற்றும் நிகழ்வாக அமைந்தது. பிள்ளையார் கோயில் வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் வாசகர் வட்ட தலைவர் பி சி கார்த்திகேயன் தலைமையேற்றார். அறங்காவலர் குழு தலைவர் கோவர்த்தனன், முன்னாள் கவுன்சிலர் ராஜன் பாபு, விழா ஒருங்கிணைப்பாளர் வெங்கடேசன், கவுன்சிலர் பரத் உள்ளிட்டோர் விழாவினை சிறப்பித்தனர்.
திரு. ஜி. பாண்டியன், கட்டுமான தொழிற்சங்க தலைவர் மற்றும் ஊரின் பெருமை, சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவை கேக் வெட்டி துவக்கி வைத்தார். நாட்டின் வளர்ச்சி மூலதனம் தொழிலாளர்கள், அவர்களே இந்நிலவுலகின் இயங்கும் சக்தி என உரையாற்றிய அவர், அனைத்து தொழிலாளர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து அனைவருக்கும் கேக் வழங்கி அனைவரையும் மகிழ்வித்தார். இந்த விழாவில் கவுன்சிலர்கள் விஜய் அமிர்தராஜ், சையத் இப்ராஹிம், சுகுணாகுமார், பல்வேறு தொழிலாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு திரு. பாண்டியனின் சாதனைகளை பாராட்டி உழைப்பினால் உயர்ந்து ஒப்பனையால் முன்னேறியவர் என புகழ்த்தனர். உழைப்பின் மதிப்பை உணர்த்தும் விழா இது. ஒவ்வொரு செயலும் ஊர் நலனுக்கானதாக செயல்பட்ட பாண்டியன் அவர்களின் பயணம் இளைய தலைமுறைக்கும் ஊக்கமாக அமைகிறது. இவ்விழா உழைப்பின் உண்மை பெருமையை நினைவூட்டும் ஒரு மகிழ்ச்சியான தருணமாக கண்ணமங்கல மக்களின் மனதில் நீங்கா நினைவாகும்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
வருடா வருடம் இந்த தொழிலாளர் தினம் சீரும் சிறப்புமாக இந்தியா உலகெங்கிலும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள், எத்தொழில் எதுவும் செய்யாமல் இருப்பதும் உமக்கே சரியாமோன்னு ஒரு தமிழ் பாடல் இருக்கு. இங்க இருக்கிற அத்தனை பேர்களும் ஆண்களும் பெண்களும் தங்களுடைய கொத்தனார் வேலைகளை சீரும் சிறப்புமாக செய்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்க ஒன்றும் அதிகமா படிச்சிடல, அளவோட படிச்சிருக்கீங்க. ஆனால் உங்கள் பின்னால் இந்த ஊரை சேர்ந்த சுற்று வட்டாரத்தை சேர்ந்தவர்கள், ஏம்பா ஒரு அரை மணி நேரம் அரை நாள் வேலை இருக்கு, கொஞ்சம் வந்து முடிக்கிறியா உங்களை வந்து கேட்கறாங்க. நிறைய படிச்சுட்டு M A, M S C, M Com, M A, M A, M A வீட்டுல உட்காந்துட்டு இருக்காரு. அவரை போய் யாராவது கூப்பிடுவாங்களா? ஆகையினால தொழில் வந்து கண்டிப்பா கத்துக்கணும். அந்த தொழில் வந்து மற்றவர்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும். நீங்கள் செய்கின்ற தொழில் புனிதமான தொழில். நம்முடைய ஐயா அவர்கள் திரு பாண்டியன் அவர்கள் உழைப்பால் உயர்ந்தவர். எப்பவுமே ஒரு வேலை செய்யணும்னா சார்லாம் ரொம்ப அஞ்சே நிமிஷம் மூணே நிமிஷம் நாங்கள் அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிடுறேன். ஒன்றும் காலை வெயில் தான், மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்கு மேல வெயில் இல்லை. நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து இருக்கிறது பெரிய விஷயம். அந்த எல்லா பெருமையும் பரத்தை தான் சாரும். அந்த தொழிலாளர் தினத்துல எல்லோருமே ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிடுங்க. இன்றைக்கு சம்பாதிக்கின்ற காசு இன்றோட செலவு பண்ணக்கூடாது.
காலை வணக்கம். இந்த மே ஒண்ணு உழைப்பாளர் தினத்தை ஒட்டி திரு பாண்டியன் அவர்களுக்கு, அவரை அவர் கீழ் வேலை செய்யும் உழைப்பாளர்களுக்கும் எங்க கண்ணமங்கலம் பேரூராட்சியின் மன்றத்தின் சார்பாகவும் கவுன்சிலர் சார்பாகவும் தலைவர் துணைத் தலைவர் சார்பாகவும் மனதார இதை எடுத்து நடத்தின பாரத் அண்ணனுக்கு மனசார உண்மையாவே சில விஷயங்கள் வந்து எல்லாத்துக்கும் போகும், எல்லாத்துக்கும் விஷயம் இந்த மாதிரி யோசனை பண்ணி இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னு ஒரு பாராட்டு விழா நடத்துறதுக்கு முதல்ல பாரத் அண்ணனுக்கு ஒரு நன்றியை சொல்லுகிறேன்.
கஷ்டப்பட்டு ஒவ்வொரு செங்கலா வச்சு ஒரு வீடு கட்டுற மாதிரி ஊர் பொதுமக்களுடைய அன்பை பெற்றவர். சிம்பிளா சொல்ல போனா இங்க கண்ணமங்கலத்துல இருக்கிற அனைத்து கோயில்களும் இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு வர முக்கிய காரணம் எனக்கு தெரிஞ்சு சிவன் கோயிலும் அவரால் தான் கும்பாபிஷேகம்.
அதே மாதிரி அவர் சொல்லணும்னா சாயந்தரம் வரைக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நான் என்னுடைய ஆர்ட் நேரடியா டச் பண்ண ரெண்டு விஷயத்த சொல்லிடுறேன். நம்ம ரோடு வந்து இப்ப நம்ம என்ட்ரன்ஸ்ல வந்து ஹைவே, அது வந்து பேரூராட்சி பண்ண முடியாது. அது ஹைவேல வந்துட்டு அந்த நம்ம உள்ள என்டர் ஆகும்போது உடஞ்சி சொந்த செலவுல சிமெண்ட் போட்டு இந்த ஊர் மக்கள் உள்ள நுழையிறதுக்காக அருமையா போட்டு கொடுத்தாரு. அதை ஒரு பிரம்மாண்டமா இவங்கெல்லாம் வந்து வாழும் வந்து நம்ம ரோல் ரோல் மாடல். அவங்க வந்து வாழும்போது நமக்கு வந்து ஒரு முன்னுதாரணமா இருக்காங்க. அது வந்து நம்ம வேற ஒரு பரத் சாருக்கு இந்த நேரத்துல ஒரு கைத்தட்டல் கொடுத்து நன்றி செய்யலாம். ஏன்னா இந்த ஊர்ல நடக்கிற நல்ல விஷயங்கள் எல்லாம் எடுத்து செய்யறது வந்து அவர் தான். அவருக்கும் இந்த நேரத்துல நன்றி. பேரூராட்சி தலைவர் வந்து எல்லாத்தையும் கோஆபரேட் பண்றாரு. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
எனக்கு எனக்கு அண்ணன் வந்து ரொம்ப நாளாக தெரியும், சின்ன வயசுலேருந்து. அவருடைய விஷயங்கள்லாம் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன் என்னுடைய சின்ன வயசு சின்ன வயசுலேருந்து. யார் யாருக்கு வந்து உதவின்னு தேவையோ அவர் அவரை வந்து போய் பார்த்தவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு தெரியாமல் அவரே செய்கிறாரு. என்னுடைய விஷயத்துலையும் அவர் செஞ்சுருக்காரு. நம்முடைய ஸ்கூல் அரசு இந்து தொடக்கப்பள்ளி இது வந்து நூற்றாண்டு விழா நூற்றாண்டு விழா தொடக்க விழாவுக்கு.
ஒவ்வொரு இதுவும் அவங்க இஷ்டத்துக்கே செஞ்சுக்கிட்டோன்ற மாதிரி நம்ம விட்டு செய்கிறோம். ஏன்னா அவங்களும் மனசார செஞ்சுன்னு தான் இருக்கிறாங்க, மனசாட்சியோடவும் செஞ்சுன்னு இருக்காங்க. அவங்க முன்னேற்றம் தான் முக்கியன்ற மாதிரி நம்ம யோசிக்கிறோங்க. வாய்ப்புக்கு நன்றி.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.